நடுவண் உயர்கல்வி நிறுவன வேலைவாய்ப்புகளில் இடஒதுக்கீடு குறித்து தேவையற்ற சர்ச்சைகளை ஏற்படுத்திய பல்கலைக்கழக மானியக்குழு நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இடஒதுக்கீடு விவகாரத்தில் தேவையற்ற சர்ச்சைகளை எழுப்புவது தேன்கூட்டில் கல் வீசுவதற்கு ஒப்பானது என்றும் அவர் எச்சரித்துள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் விடுத்துள்ள அறிக்கையில், நடுவண் அரசின் உயர்கல்வி நிறுவனங்களில் ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அல்லாத பணியிடங்களை நிரப்பும் போது பிற பிற்படுத்தப்பட்டோர், பட்டியலினம், பழங்குடியினரில் தகுதியானவர்கள் கிடைக்காவிட்டால் அப்பிரிவினருக்கான இடஒதுக்கீட்டை ரத்து செய்துவிட்டு பொது பிரிவினரை கொண்டு அந்த இடத்தை நிரப்ப அனுமதிக்கும் திட்டம் இல்லை என்றும், பல்கலைக்கழக மானியக் குழுவால் அவ்வாறு செய்ய முடியாது என்றும் நடுவண் அரசு விளக்கமளித்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். தகுதியானவர்கள் இல்லாத சூழலில் இடஒதுக்கீட்டை ரத்து செய்வது தொடர்பான வரைவு விதி கைவிடப்படுவதாக பல்கலைக்கழக மானியக் குழுவும் அறிவித்திருக்கிறது. இரு அமைப்புகளும் வெளியிட்டுள்ள விளக்கங்கள் வரவேற்கத்தக்கவை என அவர் கூறியுள்ளார். உயர்கல்வி நிறுவனங்களில் இடஒதுக்கீட்டு பிரிவினரில் தகுதியானவர்கள் கிடைக்காவிட்டால் அப்பிரிவினருக்கான இடஒதுக்கீட்டை ரத்து செய்துவிட்டு பொது பிரிவினரை கொண்டு அந்த இடத்தை நிரப்புவது குறித்த வரைவு விதிகளை பல்கலைக்கழக மானியக் குழு வெளியிட்டது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அதை முதன் முதலில் கண்டித்த நான் பல்கலைக்கழக மானியக் குழு வெளியிட்ட வரைவு விதிகளை திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தேன். இதே குரல் பல்வேறு தரப்பிலிருந்தும் ஒலிக்கத் தொடங்கிய நிலையில் பல்கலைக்கழக மானியக் குழு அதன் நிலைப்பாட்டிலிருந்து பின்வாங்கியது. நடுவண் அரசும் விளக்கமளித்தது. அதன் காரணமாக சமூக நீதி தொடர்பான சர்ச்சைக்கு முடிவு கட்டப்பட்டிருப்பதில் மகிழ்ச்சி. அதே நேரத்தில் தேவையே இல்லாமல் இத்தகைய சர்ச்சை எழுப்பப்பட்டது ஏன்? அதிகார வரம்பை மீறி அத்தகைய சர்ச்சையை ஏற்படுத்திய பல்கலைக்கழக மானியக் குழு மீது என்ன நடவடிக்கையை நடுவண் அரசு எடுக்கப் போகிறது என்பன போன்ற வினாக்களுக்கு விடை காணப்பட வேண்டும். இந்த சர்ச்சையில் விளக்கமளித்துள்ள நடுவண் அரசின் கல்வி அமைச்சகம், நடுவண் அரசின் உயர்கல்வி நிறுவனங்களில் ஆசிரியர் நிலையிலான அனைத்து பணியிடங்களுக்கும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டின் நடுவண் கல்வி நிறுவனங்கள் சட்டத்தின்படிதான் இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. அதன்படி வழங்கப்பட்ட இடஒதுக்கீட்டை யாராலும் ரத்து செய்ய முடியாது என்று கூறியிருக்கிறது. அப்படியானால் இடஒதுக்கீட்டை ரத்து செய்வது தொடர்பான வரைவு விதிகளை பல்கலைக்கழக மானியக் குழு வெளியிட்டது ஏன்? பல்கலைக்கழக மானியக் குழுவின் பணி என்பது உயர்கல்வி நிறுவனங்களை ஒழுங்குபடுத்துவதுதான். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால் அனுமதிக்கப்பட்டு நாடாளுமன்ற சட்டத்தின் மூலம் வழங்கப்படும் இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய பல்கலைக்கழக மானியக் குழுவுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. இது தெரிந்திருந்தும் பல்கலைக்கழக மானியக் குழு வரைவு விதிகளை வெளியிட்டது ஏன்?
அதன் மீது கடந்த ஒரு மாதமாக கருத்துக்கள் கேட்கப்பட்டதை நடுவண் அரசு வேடிக்கை பார்த்தது ஏன்? ஒருவேளை எந்த எதிர்ப்பும் எழுந்திருக்காவிட்டால் வரைவு விதிகள் இறுதி விதிகளாக மாற்றப்பட்டு உயர்கல்வி நிறுவனங்களின் வேலை வாய்ப்புகளில் வழங்கப்பட்டு வரும் இடஒதுக்கீடு சட்டவிரோதமாக ரத்து செய்யப்பட்டிருக்குமா இல்லையா? நடுவண் அரசின் உயர்கல்வி நிறுவனங்களின் வேலை வாய்ப்புகளில் இடஒதுக்கீடு குறித்து தேவையற்ற சர்ச்சைகளை ஏற்படுத்திய பல்கலைக்கழக மானிய குழுவின் நிர்வாகிகள் மீது நடுவண் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மக்களுக்கு சமூக நீதி வழங்குவதற்கான இடஒதுக்கீடு விவகாரத்தில் தேவையற்ற சர்ச்சைகளை எழுப்புவது தேன் கூட்டில் கல் வீசுவதற்கு ஒப்பானது. அத்தகைய செயல்களில் எந்த அமைப்பும் ஈடுபடக்கூடாது என்று மருத்துவர் ராமதாஸ் எச்சரித்துள்ளார்.